கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டாம் ஆண்டுகளில் ராமேஸ்வரம் மண்டபம் பகுதியிலிருந்து மீன்பிடிக்க சென்ற படகை இலங்கை கடற்படை கைது பண்ணி ஒரு பனிரெண்டு படகுக்கு அதன் படகு உரிமையாளர்கள் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு இலங்கை நீதிமன்றத்தில் ஆஜராகி அந்த படகுல பூரா விடுதலை பண்ணாங்க. தமிழக அரசு மத்திய அரசு மூலியமாக அந்த படகை மீட்டுட்டு வர்றதுக்கு சால்வேஜ் டீம் போறதுக்காக அனுமதி கேட்டிருந்தாங்க. அது இப்போதுதான் வந்திருக்கு. ஆனா இரண்டு வருஷம் வருட காலம் கழிச்சு வந்திருக்கிறதுனால அந்த படகுகளை வந்து எல்லாம் மரத்தினாலான படகுகள் அது பூரா. அதனால படகு எந்த நிலையில இருக்கு, எடுத்துட்டு வர்றதுக்கு பயன்படுமான்னு சொல்லி படகுக்கு போய் பார்த்துட்டு வர்றதுக்கு அந்த படகு உரிமையாளர்கள் கொண்ட ஆய்வுக்குழு பதினாலு பேர் கொண்ட குழு இன்றைக்கு காலையில நாங்க கிளம்பி செல்றோம். இந்த பதினாலு பேர் கொண்ட குழு இலங்கையில உள்ள மயிலட்டி துறைமுகம் போய் அந்த படகுகளை ஆய்வு செஞ்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் அரசுக்கு வந்து அனுமதி வழங்கி இந்த படகை எடுத்துட்டு வர்றதுக்கு எங்களுக்கு அனுமதி கொடுங்கன்னு கேட்கறதுக்கு தயாராகி போய்கிட்டு இருக்கிறோம். மத்திய மாநில அரசு போய் பார்த்துட்டு வந்த உடனே துரித நடவடிக்கை எடுத்து அந்த படகுகளை வந்து ஒரு வார காலத்துக்குள்ள மீட்டுட்டு வர்றதுக்கு எங்களுக்கு அனுமதி கொடுத்தா அந்த படகுகளை உடனடியாக கொண்டு வரலாம். இதற்கு மத்திய மாநில அரசு ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. இன்றைக்கு நாங்கள் கிளம்பி போய்கிட்டு இருக்கிறோம்.
வணக்கம். இன்றைக்கு நாங்கள் பருத்துறை நகர மீட்புக்காக ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று செய்திருக்கிறோம். அது வந்து என்னென்னு சொன்னால், எங்களுடைய பருத்துறை நகரம் வந்து இட்ட இட்ட வரைக்கும் முக்கியமான பகுதிகள் எல்லாம் இராணுவ கட்டுப்பாடு தான் இருக்குது. எங்களோட போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குது, துறைமுகத்தில் குடோன் இருக்குது, பெட்ரோல் செட் இருக்குது, நீதிமன்றத்தின் அரைவாசிக்கு மேற்பட்ட காணிகள் இன்னும் இராணுவத்தின் கட்டுப்பாடுலாம் இருக்குது. நீதிவான் பங்களா உரிய ரெண்டு பங்களா உரிய காணியும் அரசாங்க கட்டுப்பாட்டில் இருக்குது. மற்றது வாடி வீடும் இருக்குது. இதுகளை வந்து நாங்கள் மீட் எங்களிடம் மீண்டும் கையளிக்க சொல்லி தான் இன்றைக்கு இந்த போராட்டம் நடைபெற்றது. எனக்கு தெரிந்து பருத்துறையின் இந்த காணிகள் வந்து தொண்ணூறுலேருந்து தொண்ணூற்றஞ்சு கால பகுதிகளில் விடுதலை புலிகள் கால கட்டுப்பாட்டில் இருக்கைகள் தான் சில ஆமி இல்லாமல் இருந்தது. மற்ற காலங்கள் இல்லாத ஆமி இந்த மலை பிரதேசங்களே இருந்தது. எண்பத்தி மூன்றாம் ஆண்டுக்கு பிறகு மலை இது முற்றாவே இராணுவத்தின் கட்டுப்பாடுலாம் இருக்குது. இன்றைய இன்றைக்கு வரைக்கும் அது தொடர்ந்து கொண்டு இருக்குது. அதனால எங்களோட பருத்துறையின் அபிவிருத்தி வந்து மிகவும் மந்தமாக இருக்குது. செய்ய அபிவிருத்தி செய்ய இவ்வளவு சின்ன நகரத்தையே எங்களால் மிக சிறப்பாக கையாள முடியாமல் கஷ்டப்படுறோம்.